Hey hi guys, assalamualaikum. ஒரு ரோல் சாக்லேட் not lunch கூட போகிறதுக்காக நான் வயரை வந்து கட் பண்ணிட்டேன். மொத்தம் வந்து என் கையில் இப்போது 15 வயர் இருக்குது. ஒவ்வொரு வயருமே 7 ஸ்கேல் அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த வயரை வச்சு எப்படி சாக்லேட் not போகிறதுன்றதை நம்ம பார்ப்போம். கட் பண்ணி போக மீதி வயரை ரோலோடய வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து வயர் not எல்லாமே ஜாயின் பண்ண போகிறோம். 15 வயர் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதில் ஒரு வயர் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வயரை ரெண்டாக மடக்கி இதனுடைய நுனிப்பகுதி வந்து சமமாக இந்த மாதிரி வச்சுக்கணும். இதனுடைய சென்டர் பகுதியை வந்து மடக்கி பிடிக்கணும் இந்த மாதிரி. ஓகே, இப்போ வந்து ஒரு வயருடைய சென்டர் பகுதியை நான் மடக்கி பிடிச்சிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நான் ரன்னிங் வயர் ரோலோடு இருக்கக்கூடிய ரன்னிங் வயருடைய ஒரு பகுதி எடுத்திருக்கேன். இப்போ வந்து சைடு வாலுக்கு அளந்து விட போகிறேன். ஒரு விரல் அளவுக்கு விட்டுட்டு இதுலேருந்து இந்த வயருடைய எட்ஜ் வரைக்குமே நாம் வந்து இந்த மாதிரி அளந்து விட்டுக்கணும். இது வந்து சைடு வரிசைக்காக வயர் விடுவோம் இல்லையா, அதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது சாக்லேட் not போகிறது எப்படின்றத பார்ப்போம். பொதுவாக நம்ம பாக்ஸ் not போகிறதுக்கு ரைட் சைடு வந்து ரன்னிங் வயர் வச்சுருப்போம், லெஃப்ட் சைடு வந்து கட் பண்ண வயர் வச்சுருப்போம். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கிராஸாக ஒன்று மேலே ஒன்று வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம் பாக்ஸ் நாட்டுக்கு. ஆனால் சாக்லேட் நாட்டுக்கு கையை மாற்றி பிடிக்கணும். அதாவது ரன்னிங் வயர் வந்து லெஃப்ட் சைட்லேயும் கட் பண்ண வயர் வந்து ரைட் சைடு கையிலையும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாற்றி பிடிச்சி தான் நாட்டு போடணும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ரைட் சைடு இருக்கக்கூடிய வயரை வந்து ரன்னிங் வயர் மேலே இந்த மாதிரி லாக் பண்ண மாதிரி சேர்த்தி பிடிச்சிக்கிறேன். ரன்னிங் வயர் வைக்கிறது எப்படி வைக்கணும் அப்படின்னாக்கா, கீழே இருக்கிறது வந்து ரோலோடு இருக்கணும். கீழ் வரக்கூடிய வயர் வந்து ரோலோடு இருக்கணும். மேலே வந்து நம்ம விட்டோம் இல்லையா சைடு வாலுக்கு, அந்த வயர் மேலே இருக்கணும். இப்போது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ரன்னிங் வயரை ரைட் சைடு கொண்டாந்துருக்கேன். கீழே இருக்கக்கூடிய வயருடைய பள்ளப்பகுதியான வயரை எடுத்து அப்படியே லூப்புக்குள்ளார சொருவிடக்கூடாது, அது பாக்ஸ் not ஆயிரும். சாக்லேட் நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஹோல்ஸ்குள்ளார விட்டு வெளியில் எடுக்கணும். நார்மல் பாக்ஸ் நாட்டுக்கு வந்து அப்படியே டேரெக்டாகவே சொருவிடுவோம் ஹோல்ஸ்குள்ளார. ஆனால் இதுக்கு வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஹோல்ஸ்குள்ளார விட்டு வெளியில் எடுக்கணும். அதே போல் வந்து இந்த நாட்டை டைட் பண்ணுறது கூட கொஞ்சம் பார்த்து மெதுவாக பண்ணணும். ரொம்ப டைட்டாக இழுத்துட்டிங்க அப்படின்னாக்கா இந்த சாக்லேட் not safe நமக்கு வராது. பார்த்தீங்களா, ரொம்ப மெதுவாக தான் இழுக்கணும். இது பார்க்குறதுக்கு ரெண்டு பாக்ஸ் நாட்டையும் சேர்த்து ஒட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப டைட்டாக இழுத்துறக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஒரு சாக்லேட் not போட்டு முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய வயர் மேலே ஒன்று கீழே ஒன்று, சைடு வாலுக்கு விட்ட வயர் இந்த பக்கமும் ரன்னிங் வயர் வந்து ரைட் சைடில் வர மாதிரி பிடிச்சிருக்கேன். இப்போ அடுத்தது இன்னொரு சாக்லேட் not போகிறதுக்காக இன்னொரு வயரை எடுத்து இந்த மாதிரி சமமாக பிடிச்சி அதனோட சென்டர் பாயிண்டில் மடக்கி பிடிச்சிருக்கேன். இப்போது ரன்னிங் வயரை மடக்கி பிடிச்சிக்கிறேன். இப்போ எடுத்த வயரை இது மேலே லாக் பண்ண மாதிரி பிடிச்சிட்டு ரன்னிங் வயரை மறுபடியும் ரைட் சைடு கொண்டாந்துட்டு கீழே இருக்கக்கூடிய உள் வயர், அதாவது பள்ளமாக இருக்கும் இல்லையா, அந்த வயரை எடுத்து இந்த ரெண்டு வயர்ஸையும் சேர்த்து ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லூப்புக்குள்ளார விட்டு வெளியில் எடுக்கிறேன்.
இழுத்துட்டு கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி நாட்டை டைட் பண்ணுங்கள். நவுந்து வரும், அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நான் 2 சாக்லேட் not போட்டிருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா நாட்டு கொஞ்சம் லென்த்தியாகவும் வரும், அதே போல் வந்து நேராக இருக்காது, இந்த மாதிரி கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். கேப் இல்லாமல் கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னொரு நாட்டை ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். பிகினர்ஸ்க்காக இந்த ஒரு டைம் சொல்லித்தரேன். இது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஸ்பீடாக பார்த்துருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் நாட்டில் 3 நாட் போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதே ரன்னிங் வயரில் மீதம் இருக்கக்கூடிய 12 வயரையுமே ஜாயின் பண்ணிட்டு வரணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் அது என்னன்னாக்கா, நம்ம வந்து not join பண்ணதுக்கப்புறம் இது சரியாக 2 வயருமே ஈவனாக இருக்கான்றதை செக் பண்ணணும். அதுக்காக ஒவ்வொரு நாட்டும் ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி சரியாக இருக்கான்றதை செக் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 இன்ச் அளவுக்கு கூட லென்த்தியாக இருக்குது. அது வந்து சமமாக இருக்கிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி கீழே இருக்கிற வயரை மேலே கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு திருப்பி திருப்பி மறுபடியும் மேலே ஏற்றுனீங்கனாக்கா நாட்டு உக்காந்துக்கும். நாட்டை இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். சரியாக இருக்குது. இப்போ இன்னொரு நாட்டையும் இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இது கொஞ்சம் 1 இன்ச் அளவுக்கு இருக்குது. இதையும் கொஞ்சமாக மேலே எடுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய நாட்டு தான் இது. ஏன்னா ஒரு பாக்ஸ் நாட்டு தான், ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து போகிறதால கொஞ்சம் அகலமாக வருது, அவ்வளோதான். இதே போல் இருக்கிற வயர்ஸ் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் இது ஃபுல்லாகவே ஒவ்வொரு வயராக செக் பண்ணிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய வயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற 15 வயர்ஸுமே ஜாயின் பண்ணிவிட்டு வயர் வந்து ஈவனாக இருக்கான்றதையும் செக் பண்ணிட்டேன். இப்போ சைடு வால், அடுத்ததாக இந்த சைடு வால் விட்டோம் இல்லையா, அந்த வயருக்கு ஈக்குவலாக ரன்னிங் வயரையும் விட்டு கட் பண்ணிக்கணும். நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். பார்த்தீங்கன்னாக்கா நான் சைடு வால் விட்ட வயருக்கு ஈவனாக விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு லைன் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு சைடு வாலுக்கு விட்டுக்கிறேன். இப்போ எடுத்த இந்த ரன்னிங் வயரை நார்மல் பாக்ஸ் நாட்டுக்கு ரைட் ஹேண்டில் பிடிப்போம். ஆனால் நம்ம சாக்லேட் not போட்டுட்டு இருக்கிறதால லெஃப்ட் சைடு வந்து ரன்னிங் வயர் வர மாதிரி பிடிச்சிருக்கேன். இப்போ மேலே இருக்கக்கூடிய வயரை ரன்னிங் வயருக்கு லாக் பண்ண மாதிரி பிடிச்சிக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய பள்ளப்பகுதி வயர், அதாவது ரோலோடு இருக்கக்கூடிய அந்த வயரை ரைட் சைடு கொண்டாந்துட்டு கீழே இருக்கக்கூடிய வயரை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய லூப்புக்குள்ளார விட்டு வெளியில் எடுக்கிறேன்.
இப்போ வந்து நாட்டை மெதுவாக டைட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லைனில் ஃபஸ்ட்டு not போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து அப்படியே லைனாக நம்ம நாட்ஸ் ஜாயின் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு not எப்படி போடுறதுன்றதை காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லைனில் இருக்கிற எல்லா வயரையுமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் வந்து கடைசி நாட்டுடைய வயரை மட்டும் நான் ஜாயின் பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வயர் வந்து ஒவ்வொரு நாட்டுமே ஒன்று மேலே ஒன்று கால்வாசி தள்ளி போகுது. சரிங்களா? இந்த மாதிரி தள்ளி போகிறதால நான் லாஸ்ட் நாட்டும் போட்டேன் அப்படின்னா வெளிப்பக்கமாக வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு லைனுடைய வெளிப்பக்கமாக வந்துடும். அந்த மாதிரி வரும்போது நமக்கு அடிப்பகுதி வந்து கரெக்டாக வராது. அதுக்காக லாஸ்ட் ஒரு நாட்டுடைய வயரை நான் ஜாயின் பண்ணலை. ஒரு நாட்டுக்கு முன்னாடி நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் பேஸுக்கு வரும். அதுக்காக தான். இப்போது சைடு வாலுக்கு விட்டோம் இல்லையா வயரு, அந்த வயருக்கு ஈக்குவலாக ரன்னிங் வயரையும் விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா பேஸுடைய ஒரு சைடுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். சென்ட்ரல் லைனும் விட்டுட்டு நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர்லேருந்து மேலே வந்து 3 லைன் போடணும், கீழே வந்து 3 லைன் போடணும். மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா அடிப்பகுதிக்கு 7 லைன் வர மாதிரி போடணும். இது வந்து ஃபுல்லாக நான் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கும் ஓரளவுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடிப்பகுதி ஃபுல்லாக போட்டு முடிச்சிருக்கேன். இது போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிச்சா தான் ஓரளவுக்கு கிளியராக புரியுன்றதுக்காக தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஆரம்பிக்கும் போது லெஃப்ட் சைடுக்கு பக்கம் வந்து ஃபஸ்ட்டு வயர்லேருந்தே போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாட்டு இருக்கும்போதே நம்ம முடிச்சிடணும், கடைசி நாட்டு போடக்கூடாது. பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வரி இங்கே இருக்கா, அதுவும் போடல, ரெண்டாவது வரியும் நான் போடல, மூணாவதும் போடல, அதுக்கு மேலே வந்து அப்படியே விட்டுருக்கேன். சரிங்களா? இதே போல் நாட்டு வந்து இன்னொரு பக்கம் திருப்பி நாம் போடுவோம்ல, அடுத்த சைடு 3 வரி போடணும்ல, இந்த மாதிரி போடும்போதும் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு வந்து இருக்கிற வயர்ஸை வந்து மொதல் வரியிலேருந்தே ஆரம்பிச்சுக்கணும். லாஸ்ட்டாக முடிக்கும்போது பார்த்திங்கனாக்கா கடைசி நாட்டை வந்து போடக்கூடாது, இந்த மாதிரி விட்டுடணும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு நாட்டுக்கான கடைசி நாட் போடலை, அதுக்கு அடுத்தும் கடைசி நாட் போடலை, அதுக்கு அடுத்தும் கடைசி நாட் போடலை. இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த சாக்லேட் நாட்டுக்கு பேஸ் வந்து கரெக்டாக உட்காரும். அதுக்காக தான் உங்களுக்கு ஓரளவுக்கு இது வந்து கிளியராக புரியுதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டால் தான் இந்த மாதிரி முக்கோண ஷேப் வந்து வரும் ரெண்டு சைடுமே. அதுக்காக தான் இந்த மாதிரி போட சொல்கிறேன். இப்போது அடுத்தது பார்த்திங்கனாக்கா மீதம் இருக்கக்கூடிய வயரு கிட்டத்தட்ட முக்கால் கட்ட அளவுக்கு மீதமாக இருக்குது. இதை வச்சு வந்து கூடையோட ஹைட்டுக்கு நம்ம பின்ன போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு 4 வரியோ 5 வரியோ போடுற அளவுக்கு வயரை வந்து வெளியில் எடுத்து விட்டுக்கிறேன்.
இது வந்து நம்ம வயர் வந்து தனியாக குச்சியில் கூட சுற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி வயர் எடுத்து விட்டு அது பேக்கெட்டோடையே இந்த மாதிரி சுற்றி நாட் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணால் கூட நமக்கு வந்து கலண்டு வராது, டைமும் நமக்கு சேவ் ஆகும். அந்த மாதிரி குச்சி மாதிரி சுற்றுறதுக்கு சப்போஸ் லூஸாக கூட ஆகலாம், நம்ம நாட் வந்து ஒழுங்காக போடல அப்படின்னாக்கா. இது கொஞ்சம் சேஃப் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி டைட்டாக போட்டு வச்சுக்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம கடைசி நாட் போடாமல் விட்டோம் இல்லையா ஒவ்வொரு வரி, அது நமக்கு தேவை கிடையாது. அதனால் அந்த 3 நாட்டுடைய ஒவ்வொரு வரி மொத்தம் வந்து 7 போட்டிருக்கோமா, அதில் 3 வரி வந்து உள்ளார வந்துடணும். சரிங்களா? கிராஸ் கிராஸாக போகணும், வயரு நேராக இருக்கக்கூடாது. மேலே போகக்கூடிய 3 வயர்ஸையும் உள்பக்கமாக கொண்டு போயிருக்கிறேன். அந்த உள்பக்கம் கொண்டு போன வயரை வந்து நாட் போட்டு வச்சுக்கிறேன். இது நமக்கு தேவை கிடையாது. ஹைட்டு கூடையோட ஹைட்டு மேலே வளரும்போது ஒரு 4 வரியோ 5 வரியோ போனதுக்கப்புறம் அந்த வயரை வந்து சொருவி விட்டுக்கலாம். இதே போல் இந்த சைடு கார்னர்லையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 3 நாட்டு வந்து சைடு வரிசையில் போடாமல் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த 3 நாட்டுக்கான வயரையும் எடுத்து இந்த மாதிரி சுற்றி முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ கூடையோட ஹைட்டுக்கு வந்து எப்படி நம்ம வயரை ஜாயின் பண்ணி மேலே ஹைட்டு கொண்டு போகிறது அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு நான் வந்து 3 நாட்டு விட்டுட்டு 4வது நாட்டிலேருந்து போட ஆரம்பிக்கிறேன். ரன்னிங் வயரை எடுத்து ஒரு கால் ஸ்கேல் அளவு விட்டுருக்கேன். இந்த ரன்னிங் வயர் பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் ஹேண்டில் தான் பிடிக்கணும். பிடிச்சி இந்த இடத்துல ஒரு சாக்லேட் not போட்டுக்கிறேன். நார்மல் பாக்ஸ் நாட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் வயர் நம்ம ரைட் ஹேண்டில் வச்சு தான் நம்ம போடுவோம். ஆனால் இது சாக்லேட் நாட்டுன்றதால லெஃப்ட் சைடில் வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே ஒரு சாக்லேட் not போட்டுக்கிறேன். இந்த கூடைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கார்னர் ஜாயிண்ட் அப்படின்றது ஒன்றும் இல்லை, அப்படியே நம்ம பின்னிட்டு வர வேண்டியது தான். கூடையோட ஹைட்டு வளர வளர கார்னர் வந்து கரெக்டாக ஃபிட் ஆயிரும். இது வந்து ஃபுல்லாக 4 முடிச்சையும் போட்டு முடிச்சுட்டு கார்னரில் எப்படி நம்ம போடுறதுன்றதை காமிக்கிறேன். இப்போ நான் கடைசி நாட்டு போட்டுட்ருக்கேன். அடுத்தது வந்து கார்னர் நாட்டு தான் போட போகிறேன். இதுக்கு வந்து கார்னர் ஜாயின் பண்ணும்போது பெருசாக நமக்கு டிஃப்ரென்ஸ் வராது. டேரெக்ஷன் வந்து இந்த மாதிரி கிராஸாக போகக்கூடிய இடத்துல வந்து போடணும். நம்ம ஆல்ரெடி வந்து 3 வயரை வந்து சேர்த்து நாட் போட்டு வச்சாச்சு, அது நமக்கு தேவையில்லைன்ட்டு. இப்போ இருக்கிற வயர்ஸ் வந்து எந்த ஒரு இதுவுமே நான் பண்ண தேவையில்லை. அப்படியே நாட்டு எப்படி போடுறோமோ அதே போல் சாக்லேட் not போட்டுட்டு வரணும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது, அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக பார்த்துருவோம்.
இப்போ நான் வந்து சென்டர் வயரில் சாக்லேட் not போட்டுட்டு இருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு வந்து வயர் வந்து உள்ளார விட்டுட்டு நம்ம போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கக்கூடிய 3 வயர்ஸும் பாருங்கள், இந்த 3 வயரும் அப்படியே நம்ம போட்டுட்டு வர வேண்டியது தான். இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே நான் போட்டுட்டு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கும் ஓரளவுக்கு கிளாரிட்டி வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கார்னர் ஃபுல்லாகவே நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது இது கூட வளர வளர இதோட சேஃப் வந்து கரெக்டாக உக்காந்துக்கும். இந்த கூடையோட அடிப்பகுதி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக நான் குச்சி சொருவ போகிறேன். நான் தொடப்பு குச்சி தான் சொருவ போகிறேன். குச்சி சொருவுறது வந்து உங்களோட விருப்பம் தான், தேவைன்னா சொருவிக்கோங்க, இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைன் அப்படியே கண்டினியூவாக போட்டுகிட்டே வரணும். இந்த சைடு கார்னரும் ஃபுல்லாகவே நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நான் வந்து வயர் ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு எப்படி லீடர் not போடுறது, லீடர் not போடாமல் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாட் ஆரம்பித்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல லீடர் not எப்படி போடுறதுன்றதை பார்ப்போம். லீடர் not போடாமலே மேலே இருக்கக்கூடிய வயரில் இந்த மாதிரி சுற்றி நம்ம நாட் போட ஆரம்பிச்சிடலாம். இதோட ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்றதால கூடையோட ஹைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வயர், அதாவது ஒரு வரி வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், அது பார்க்க நல்லா இருக்காது. அதுக்காக தான் லீடர் நாட்டுன்னு ஒன்று போடுறோம். இந்த கூடைக்கும் நான் லீடர் not போட்டு தான் ஆரம்பிக்க போகிறேன். இது எப்படி போகிறதுன்றதை பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் லீடர் நாட்டு. எப்படின்னாக்கா மேலே இருக்கக்கூடிய வயர் நம்ம லூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆரம்பித்தோம் இல்லையா வயரு, இந்த வயரை வந்து உள்ளார சொருவிக்கணும். ஒரு 4 நாட்டு பக்கத்தில் உள்ளார சொருவி விட்டுக்கணும். ஆரம்பித்தேன், இப்போ நான் போட்டுட்டு வந்தேன் இல்லையா, அதே வரியில் வந்து நான் சொருவிக்கிறேன். ஒரு 4 நாட்டு பக்கம் வந்து சொருவி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போது ஒயர் வந்து சொருவியாச்சு. அடுத்தது இந்த ரன்னிங் ஒயரை வந்து லீடர் நாட்டாக ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து மேலே இருக்கக்கூடிய ஒயரை இப்படி கீழே கொஞ்சம் இறக்கிக்கிறேன், லூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு இப்போது உள்பக்கம் இருக்கக்கூடிய ஒயரை கொஞ்சமாக மட்டும் எடுத்துடணும், ரொம்ப அதிகமாக எடுத்து விடக்கூடாது. கொஞ்சமாக லூஸ் பண்ணி அடுத்த சுத்தையும் இதே மாதிரி லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 2 லூப் வந்து நமக்கு இருக்கா. இந்த ரன்னிங் ஒயரை உள் பக்கமாக மடிச்சிக்கிறேன்.
இந்த மாதிரி உள்பக்கமாக மடிச்சுட்டு ஸோ இதை வந்து ஒரு லூப்பாக இந்த மாதிரி சேர்த்து மடக்கி பிடிச்சிட்டு இந்த ரெண்டு லூப்புக்குள்ளாரையும் சேர்த்து உள்ளார விடணும். நார்மல் பாக்ஸ் நாட்டுக்கு எப்படி நம்ம லீடர் not join பண்ணுவோம் அதே மாதிரி தான் இதுவும். என்ன ரெண்டு சுற்று சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். மேலே இருக்கக்கூடிய வயரை ரன்னிங் வயருடைய ஹோலுக்குள்ளார விட்டு வெளியில் எடுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து உள்பக்கமாக இருக்கக்கூடிய வயரை சரியாக வச்சு கொஞ்சமாக இழுத்துக்கோங்க. அப்புறம் இந்த வயரை வந்து சுற்றி சுற்றி நம்ம டைட் பண்ணணும் இந்த மாதிரி. ஓகேவா? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம்ல. இந்த கூடை போடுறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்குது. நான் வந்து 2 மணி நேரத்துலேயே போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அந்தளவுக்கு ஈஸியாக போடக்கூடிய ஒரு கூடை தான். லஞ்ச் பேக்குக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த கூடை கரெக்டாக இருக்கும். ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு பெரிய கூடை போடுறது எனக்கு தெரிஞ்சு வேணான்னு தான் சொல்லுவேன் நான். மார்க்கெட்டுக்கு கொண்டு போகக்கூடிய பேகு வந்து கொஞ்சம் அடிப்பகுதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து வெயிட் நல்லா தாங்கும். அதுக்காக நான் சொன்னேன். ஓகே, லீடர் not போட்டுட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வயர்லேருந்து சாக்லேட் not போட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இதே ரன்னிங் வயரை யூஸ் பண்ணி ஃபுல்லாக நான் சுற்றி ஒரு 4 வரி போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன் அந்த 4 வரி போட்டுட்டு காமிக்கிறேன் அப்படின்னாக்கா, உள்ளார ஒரு 3 வரி வந்து நம்ம நாட் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா? அதே போல் இந்த சைடும் நம்ம நாட் போட்டு வச்சுருக்கோம். மேலே ஹைட்டு வளருது இல்லையா கூடையோட ஹைட்டு, அதில் தான் இந்த 3 வயரையும் நம்ம சொருகணும். உள்ளார பேஸோட உள்பக்கம் வந்து சொருவிடக்கூடாது, ஏன்னா கேப் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் முடிச்சு போட்ட 3 வயரையும் கூடையோட ஹைட்டில் தான் ஜாயின் பண்ணணும். அது எப்படின்றத பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் கூடையோட ஹைட்டுக்கு 6 லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த 6 லைனில் வந்து உள்பக்கம் முடிச்சு போட்டு வச்சுருக்கக்கூடிய வயர்ஸை சொருவி விட போகிறேன். இப்போ இந்த நாட்டு நமக்கு தேவையில்லை, இதை வந்து கழட்டி விட்டுக்கிறேன். சொருவுற அளவுக்கு ஒரு கால் ஸ்கேல் அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த வயரை. பார்த்து கட் பண்ணுங்கள். மேலே இருக்கக்கூடிய கூடையோட வயர்ஸையும் சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. இந்த வயர் வந்து ஹேண்டிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இப்போ கட் பண்ண வயர்ஸை வந்து கூடையோட மேல் பக்கம் வர மாதிரி கிராஸ் கிராஸாக சொருவிட்டு வரணும். இது ஓரளவுக்கு கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. இதே போல் வந்து இந்த சைடு இருக்கக்கூடிய வயர்ஸையும் ஒரு கால் ஸ்கேல் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதையும் அதே போல் மேல் பக்கம் வர மாதிரி சொருவிக்கணும். இதுக்கப்புறம் கூடையோட ஹைட்டு வயர் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே நாட்டு போட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து கூடை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வயரும் சொருவிட்டு ஹேண்டிலும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். பட்டை ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கூடையோட ஹைட்டுக்கு நான் வந்து 12 லைன் போட்டிருந்தேன். அது வந்து மடக்கி சொருவில் அப்படியே நின்ற வாக்கிலே வந்து உள்ளார சொருவிட்டுருக்கேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கால் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து சஜஷனில் போகும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
இதோட இன்னொரு.